அன்புள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் பார்த்தது, படித்தது, கேட்டது, அது இல்லாமல் நம்ம மனசில் ஒன்று தோணும். இது நாலு தான் ஒரு மனிதனுடைய சிந்தனைகள். ஒன்று பார்க்கறது, படிப்பது, கேட்பது, இதை வைத்துக்கொண்டு நம் மனதில் ஒன்று தோன்றுவது. இது நாலு விஷயங்கள் தான் ஒரு ஒரு மனிதனுடைய சிந்தனையாக இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடித்ததை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். இதனுடைய முதல் கதையாக நான் நினைக்கிறது, நான் பார்த்த ஒரு விஷயம். இது நானும் ஒரு இன்னைக்கு மீடியாவில் ரொம்ப புகழ்பெற்று இருக்கிற ஒருத்தரும் நண்பர்கள். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 வருடமாக என்ன பண்ணுவோன்னா, நைட்டு ஒரு 10 to 10:30 மணிக்கு அப்படியே பைக்கில் கிளம்புவோம். கிளம்புனா அப்படியே பீச்சை நோக்கி கிளம்புவோம். இரவு நான் சொல்கிறேன். ஒரு போகிற வழியில் ஒரு இட்லியோ தோசையோ சாப்பிடுவோம். அதுக்கு பிறகு அப்படியே பீச்சுக்கு போவோம். பீச்சுக்கு போவா கரெக்டாக ஒரு 11 ஆகும். அப்போ போலீஸ் எல்லாத்தையும் கிளம்புங்க கிளம்புங்கன்னுவாங்க. அப்படியே அங்கேருந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நேராக மவுண்ட் ரோட்டுக்கு வருவோம். அங்கே ஒரு கடையில் ஒரு டீ சாப்பிடுவோம். இதுக்கிடையில் அந்த பைக் பயணத்தில் நிறையா அன்னைக்கு படித்தது, கேட்டது, சினிமாவை பற்றி இந்த இதெல்லாம் உரையாடலாம் பேசிக்கிட்டே தான் போவோம். இப்போ ஒரு 12 ஆகும் இந்த மவுண்ட் ரோட்டில். அதுக்கு பிறகு அங்கேருந்து பைக்கில் கிளம்பி அப்படியே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வருவோம். பஸ் ஸ்டாண்டு அதுக்குள்ளே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம். அடிச்சுட்டு அங்கே ஒரு டீ கடையில் டீ சாப்பிடுவோம். இப்போ என்னென்னா, அந்த கோயம்பேடு உள்ள பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஹோட்டலில் அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கழுவி அந்த பாத்திரத்தெல்லாம், அதாவது கடை க்ளோசிங் டைம் இருக்கும், ஒரு 2 மணி அளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுவாங்க. அப்படியே ஒரு கடையில் டீ சாப்பிடுவோம் ரெகுலராக. இது நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் நிச்சயமாக போயிடுவோம். ஏறக்குறைய மணி 1:30 to ஒரு 2:30க்குள்ளே இருக்கும் அந்த டைம். அதாவது எனக்கு ஷூட்டிங் இல்லாத டைமில், அவருக்கு வேலை இல்லாத நாட்களில் தான் இதை பண்ணுவோம். அப்போ அந்த டீ சாப்பிட்ற கடைக்கு எதிர்க்க ஒரு பெஞ்சு இருக்கும். அந்த பெஞ்சில் எப்போதும் பயணிகள் உட்காந்துருப்பாங்க இல்லையா, ஒரு 3 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு பெஞ்சு இருக்கும் இல்லையா. அதில் நாங்கள் எப்போ போகிறோமோ அந்த 1:30 to 2:30க்குள்ளே எந்த டைம் போகிறோமோ அதில் ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு 45 to 50 வயது இருக்கும். எப்போதும் ஃப்ரெஷ்ஷான ஒரு காஸ்டியூம் போட்டிருப்பாங்க. குறிப்பாக அதில் மஞ்சள் சிகப்பு கலந்துருக்கும். ரொம்ப மங்களகரமாக லட்சணமாக இருப்பாங்க. நெத்தியில் எப்போதும் அழகான ஒரு பட்டை பொட்டு வைத்து ரொம்ப மங்களகரமாக இருப்பாங்க. பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு பேக் வச்சுருப்பாங்க, ஹேண்ட்பேக் வச்சுருப்பாங்க. அவங்க கையில் எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு கந்த சஷ்டி கவசம் இருக்கு இல்லைங்களா, ஒரு 30 பக்கம் 20 பக்கம் உள்ள ஒரு கைக்கு அடக்கமான ஒரு புத்தகத்தை எப்போதும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நானும் என் நண்பரும் டீ சாப்பிடும்போது அவங்கள கவனிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்க யாரையுமே பார்க்க மாட்டாங்க, அவங்க படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட 2 வருஷமாக அப்படியே போயிட்டுருக்கோம். அது வாரத்துக்கு 2 நாள் போவோம். சில மாதங்கள் போகவே முடியாது, ஷூட்டிங் இருக்கும்போது போக மாட்டோம். அப்புறம் அடுத்த மாதங்கள் அது தொடரும்போது அந்த அம்மா அங்கே இருப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் யாரையுமே பார்க்க மாட்டாங்க அவங்க.
நாங்கள் 2 வருடம் பொறுமை இழந்து, அந்த டீ மாஸ்டர் இருக்கார் ஒருத்தர், அவர் ரெகுலராக இருப்பார், அவர் தான் நைட் டியூட்டி பார்க்குறவர். அவர்கிட்ட ஒரு நாள் என்ன பண்ணோம், தம்பி இங்கே ஒரு அம்மா உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்களே, நாங்கள் எப்போ வரும்போதும் அங்கே இருக்காங்களே, அவங்க யாருன்னு கேட்டோம். அந்த தம்பி சொன்னார், அவருக்கு ஏறக்குறைய ஒரு 35 வயசு இருக்கும். அவர் வேலூர் பக்கத்துலேருந்து அங்கே ஒரு மாஸ்டராக இருக்கார். அவர் சொன்னார், இல்லை சார், நானும் 3-4 வருஷமாக இங்கே மாஸ்டராக இருக்கேன். நான் வந்து ஒரு 11 மணிக்கு மாஸ்டராக வருவேன் நைட்டு. அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த அம்மா வருவாங்க, அல்லது சில நேரங்களில் எனக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருப்பாங்க அவங்க. எங்கள் கடைக்கு அவங்க 40 ரூபாய்க்கு டெய்லி வியாபாரம் பண்ணுவாங்க. 2 வாழைப்பழம் ஒரு டீ அந்த மாதிரி ஏதாவது ஒரு 40 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுவாங்க சார். அதுக்கு பிறகு அவங்க உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க சார் அப்படின்னாரு. நாங்கள் சொன்னோம், என்னப்பா உன் டீ கடை எதிர்க்க, அதுவும் 10 அடிக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க ஒரு அம்மா, அவங்க யார் என்னன்னு நீ கேட்க மாட்டியா, அல்ல கேட்கக்கூடாதா அப்படின்னோடனே அந்த டீ கடை மாஸ்டர் சொன்னார், சார் அவங்கள்ட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்டு அந்த அம்மா தீர்க்க முடியாத ஏதாவது ஒரு சோகத்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த சுமையை வந்து நம்ம நெஞ்சில் சுமக்க முடியாது சார். அவங்க பார்க்கும்போதெல்லாம் அந்த சுமை இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு சார் வம்பு, அவங்க வராங்க, 40 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறாங்க, நம்ம அதை தரமாக நல்ல வாழைப்பழமாக எடுத்துட்றேன், நல்ல டீ போட்டு தரேன், அதோடு இருக்கணும் சார். அவங்க ஏதோ ஒரு சோகத்தை சொல்லி அதை நம்மளால் சுமக்க முடியாது சார் அப்படின்னு சொல்லி முடித்தார். இப்போ நாங்கள் அந்த அம்மாக்கிட்ட கேட்டுடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம போய் கேட்குறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட கேட்குறோன்ட்டு தான் கேட்குறோம். அந்த டீ கடை மாஸ்டர் சொன்னோன்னே எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த ஆள் சொல்லிட்டான். ச்சே, என்னடா அது, நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் அவன் டீ கடை மாஸ்டரு அப்படின்னு. அந்த ஆள் சொன்ன பிறகு அந்த அம்மாவிடம் நாங்கள் எதுவுமே கேட்கல, நாங்கள் பாட்டுக்கு வெளியில் வந்துட்டோம். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த டீ கடை மாஸ்டரை பற்றி அப்பப்போ பேசுவோம், என்ன ஞானமான ஒரு ஆள் இருந்தாள் அப்படின்ட்டு. அதன் பிறகு நாங்கள் ஒரு வருஷம் போனோம், அந்த அம்மா இருப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் இப்போ சமீபமாக போகும்போது அந்த அம்மா இருக்கிறதில்ல. அதுக்கு பிறகு அவங்க எங்கன்ட்டு அந்த டீ மாஸ்டர்கிட்ட கேட்கலான்னு பார்த்தோம். அவரும் வேலூர்லேயே போய் செட்டில் ஆகிட்டார் சார் குடும்பத்தோட. ஏன்னா ஒரு 4-5 வருஷம் நின்று நின்று டீ போட்டு கால்லாம் வந்து கொஞ்சம் வீங்குற மாதிரி இருந்தது. அவரும் வேலூருக்கே போயிட்டாருன்னு அந்த ஓனர் சொன்னார். இப்போ பாருங்கள், வாழ்க்கையில் நம்ம வந்து யார் அந்த அம்மா, எதுக்காக அங்கே உட்காந்துருந்தாங்க, அவங்களுடைய மனதுக்குள் இருக்கிறது என்ன அப்படின்றதெல்லாம் எவ்வளோ பெரிய கேள்விகளை எங்கள் மனசில் எனக்கும் அந்த நண்பருக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அது பாரமாகவோ ஒரு சுமையாகவோ இல்லை, ஒரு பெரிய ஆச்சரியக்குறியாக இருக்குது. அந்த நண்பர் யாருன்னா blue sattai maran சார். அவரும் நானும் தான் இந்த நிகழ்ச்சியை பார்த்தது. இந்த மாதிரி நிறைய சம்பவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் மனசில் ஆச்சரியமாகவும் சுமையாகவும் பெரிய கேள்விக்குறியாகவும் நிறையா விஷயங்கள் இருக்கலாம். அது எதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தலாம், அல்லது அதை நீங்கள் எங்கேயாவது ஒரு பதிவாக பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.